எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் நியூ இயர் ரெசல்யூஷன் தோற்பது ஏன்? பாருங்களேன், எல்லாருமே வந்து புத்தாண்டு வரும்போது ஒரு ரெசல்யூஷன் எடுப்பாங்க. இந்த வருஷம் இதை சாதிச்சிடணும் அப்படின்னு எடுப்பாங்க. அது ஒரு வாரம் 10 நாள் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் காந்தி கணக்கெல்லாம் விட்டுருவாங்க. இதில் அதிகமாக பண்ணுறது என்னென்னா, ஜிம்மில் போய் சேருவாங்க. ஒரு 3 மாதம் 6 மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துருவாங்க. பெரிய அமௌண்ட்டு பே பண்ணிடுவாங்க. ஒரு 4 நாள் போவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏரியா பக்கமே போக மாட்டாங்க. இல்லை யாருக்கு லாபம்னா அந்த ஜிம்மு நடத்துனவங்களுக்கு லாபம். ஏன்னா சும்மாவே 3 மாதம் 6 மாதத்துக்கான பேமெண்ட் கிடைக்குதுல்ல. அப்படி இது விஷயமா ஒரு ஜோக்கும் படித்தேன். இந்த ரெசல்யூஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெகுலராக வாக்கிங்கெல்லாம் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அவங்க மெசேஜ் அனுப்புகிறாங்க. என்ன மெசேஜ் அனுப்புகிறாங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு ஜனவரி ஃபஸ்ட்டு வாரத்துக்கு மட்டும் நீங்கள் பார்க்குக்கெல்லாம் போகாதீங்க. ஏன்னா ரெசல்யூஷன் எடுத்தவங்களாம் இன்றைக்கி வாக்கிங் வருவாங்க, பார்க்கே வந்து நிறைஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கோங்க. இந்த ரெசல்யூஷன் எடுத்தவங்கெல்லாம் வந்து கரெக்டாக ஒரு வாரத்துக்கு அப்புறம் அதெல்லாம் நீத்திடுவாங்க. நீங்கள் ஒரு வாரம் கழிஞ்சு வாங்க, பார்க்கு பழையபடி இருக்கும். நீங்கள் உங்கள் வாக்கிங் நீங்கள் ரெகுலராக போவீங்கல்ல, நீங்கள் ரெகுலராக போங்க, உங்களுக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ கேள்வி என்னென்ன, ஏன் இந்த ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் ஜெயிக்க மாட்டோம்? இதுக்கு ஒரு 3 காரணங்கள் நான் ஒரு புக்கில் படித்தேன். ப்ராக்டிக்கலாக இருக்குது, அது உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோட நோக்கம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வாழ்க்கையிலேயே சாதிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கும்ல. இப்போ அவங்களுக்கு 30 வயசுன்னு வச்சுக்கலாம், 40 வயசுல இது சாதிக்கணும், 50 வயசுல சாதிக்கணும்னு கணக்கு வச்சுருப்பாங்கல்ல. இதெல்லாம் இந்த ரெசல்யூஷன் எழுதுவாங்க, எனக்கு இதெல்லாம் பண்ணணும். அதாவது வாழ்க்கையில சாதிக்க வேண்டியதெல்லாம் ஜனவரியிலே எழுதுவாங்க. இந்த 2025 மொத்தத்திலேயே 12 மாதம் சாதிக்க வேண்டியதும் கணக்கில் எழுதுவாங்க. அப்புறம் அன்னைக்கு பண்ண வேண்டியதும் சாதிக்க, அதாவது மொத்த வாழ்க்கையில என்னெல்லாம் சாதிக்கணுமோ அதை வந்து ரெசல்யூஷனாக கொண்டு வந்துடுவாங்க. இது வந்து ப்ராக்டிக்கல் கிடையாது. கரெக்டாக இப்போ பாருங்களேன், ஒரு குழந்தை வந்து இப்போ தான் 5வது படிக்குதுன்னு வச்சுப்போமே, எம்பிபிஎஸ் படிக்கணும்னு கனவு காணலாம். அதுக்காக எம்பிபிஎஸ் புக்கத்தையே போய் படிக்க முடியுமா என்ன? கிடையாது இல்லை. 5வது போர்ஷன் படிக்கணும், நல்லா படிக்கணும். 5வது படிக்கணும், 6வது படிக்கணும், 7வது படிக்கணும், இப்படியே படித்து படித்து 10வது வரணும், +2 வரணும், அப்படி தானே போக முடியும். படிப்படியாக தானே போக முடியும். இன்றைக்கே வந்து அதுக்கு போக முடியுமா என்ன? அதுக்கான தயாரெடுப்பு எடுக்கலாம். தயாரெடுப்பு எடுக்கும்போது அந்த வருஷத்தில் என்ன பண்ணணுமோ அதை ஒழுங்காக பண்ணணும்ல. அதை நினச்சிக்கிட்டு இங்கே விட்டுறக்கூடாதுல்ல. ஸோ இது ஒரு முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க, ரெசல்யூஷன் பிரேக் பண்ணுறதுல, பிரேக் ஆகி போகிறதுல. அதாவது அளவுக்கு அதிகமான விஷயங்கள் செய்யணும் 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 கொண்டு வந்துட வேண்டியது. அப்புறம் அது ஒரு மலைப்பாக இருக்கும், இதெல்லாம் எப்படா பண்ணி முடிக்க முடியும்னு. அப்புறம் ரெசல்யூஷனும் மொத்தமாக டீலில் விட்டுடுவாங்க.
ரெண்டாவது விஷயம், மக்கள் ரெசல்யூஷன் ஒன்று போட்டுட்டு ஒர்க் பண்ணுறாங்க. கொஞ்ச நாளில் அவங்க டிமோட்டிவேட் ஆகிடுறாங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு ஊக்கம் உற்சாகம் குறைஞ்சிடுது. இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் வெயிட் லாஸ். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் 90 கிலோ இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து ரெசல்யூஷன் எடுக்கிறார், இந்த வருஷம் பாரு நான் வெயிட்டை குறைச்சி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ என்ன பண்ணுறாரு, வாக்கிங் போக ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுப்போம். ஒரு மாதம் கழிஞ்சு ஒரு வெயிட் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒரு 89 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவர் மனசு எப்படி இருக்கும்னா, நான் 90 கிலோ இருந்தேன், ஒரு மாதம் ஃபுல்லாக வாக்கிங் போயிருக்கேன், என்ன ஆயிருக்கணும், ஒரு 80 கிலோ வந்திருந்தால் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், இது என்ன 1 கிலோ குறையுது, இது என்ன பழக்கம், இது என்ன இது அப்படின்னு சொல்லி டிமோட்டிவேட் ஆகிடுறாங்க. இது நம்ம ஒருத்தர் எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, யாருமே ஒருத்தர் 50 கிலோன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு படுக்க போனாருன்னு வச்சுக்கோங்க, தூங்கிட்டார், காலம்பரை எழுந்துக்கும் போது 80 கிலோ ஆகிறது கிடையாது. யாருமே அப்படி ஆகிறது கிடையாது. அதாவது இவர் 90 கிலோ சொன்னோம் இல்லையா எக்ஸாம்பிளுக்கு, இந்த 90 கிலோ ஒரே நாளில் அவர் 90 கிலோலாம் வரல. அவர் 60 கிலோ வந்திருப்பார், 60 ஸ்லோவாக 65,000 70,000 அப்படி தான் படிப்படியாக போய் தான் இந்த 90 கிலோவுக்கு வந்தார். அதாவது சில பல வருடங்களில் தான் 60 கிலோ 90 கிலோவாக மாறிடுச்சு. அதே மாதிரி இந்த 90 கிலோ திருப்பி அவர் பழைய நிலைமை கொண்டு வரணும்னா, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 70-75 கிலோ கொண்டு வரணும்னா இதே போல் ரிவர்ஸில் வரணும். இது ஒரு நாளில் 2 நாளில் மேஜிக்லாம் நடக்காது. இந்த ஒரு புரிதல் இருக்கணும். இதுக்கெல்லாம் டிமோட்டிவேட் ஆகக்கூடாது. கரெக்டு, நான் வாக்கிங் ஒழுங்காக போயிட்டு இருக்கேன், ரைட்டு. ரெண்டாவது வந்து பாருங்களேன், இப்போ உணவு, இவர் நல்லா சாப்பிட்றவராக இருப்பார், அதனால தான் 90 கிலோ மெயின்டைன் பண்ணுறாரு. ஓகேவா? இப்போ எவ்வளோ சாப்பிடணுமோ அந்த அளவு சாப்பிட்டா போதும். எந்த அளவுக்கெல்லாம் கேலரி பேர்ன் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணணும்ல. நான் வாக்கிங் போகிறேன்ற பேரில் முன்னாடி சாப்பிட்டு இருந்த அதே அளவு சாப்பிட்டாலோ, இல்லை எனர்ஜி நிறைய செலவாகுதுன்னு சொல்லி இனி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டாலோ இவர் வெயிட் குறையவே போகிறதில்லை. இந்த ஒரு புரிதல் இருக்கணும். மக்கள் டிமோட்டிவேட் ஆறாங்க. ஆனால் என்ன பண்ணணும்னா, ஏன் டிமோட்டிவேட் ஆகிறோம், அதில் ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். ப்ராக்டிக்கலாக சிந்திக்கணும். வெயிட் கூடினதும் பல வருடங்களில் தான் கூடியிருக்கே தவிர ஒரே நாளில் கூடலை. அதே மாதிரி குறையுது வந்து ஒரே நாளில் குறையாது, அதுக்கும் டைம் எடுக்கும். இப்படின்ற ஒரு புரிதல் எல்லாருக்கும் வரும். இது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் வந்து நம்மளுடைய ஹேபிட், பழக்க வழக்கங்கள். பாருங்களேன், நமக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்காது, ஒரு 5-6 கெட்ட பழக்கம் இருக்கும். ஓகேவா? இது எல்லாமே மாற்றினா தான் ஃபுல் ரிசல்ட் கிடைக்கும். எக்ஸாம்பிள் ப்ரொடக்டிவிட்டி. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. ப்ரொடக்டிவிட்டி, ஒருத்தருக்கு வந்து என்ன நினைக்கிறேன், எனக்கு ப்ரொடக்டிவிட்டி இல்லை, நான் வந்து எந்த செயலும் பெட்டராக பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இவரோட பழக்க வழக்கங்கள் அப்படின்னு பார்க்கும்போது என்னவா இருக்கும்னா, அதிகமாக டிவி பார்ப்பாருன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக சினிமா பார்ப்பார், இல்லை சினிமா தியேட்டரில் போய் சினிமா பார்த்துன்னு இருப்பார், அடிக்கடி வர்ற படம்லாம் பார்த்துருவார், ஃப்ரெண்ட்ஸோட ஆர்ட் அடிப்பார், மொபைல் ஃபோனில் நோண்டிக்கிட்டே இருப்பார். இப்போ என்ன ஆயிடுதுன்னா, ஒரு நாளில் எல்லாருக்கும் 24 மணி நேரம் தான். அதில் இவர் ஒரு 5-6 மணி நேரம் இப்படியே ஓட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னாச்சு, அந்த 5-6 அவர் போனது தானே.
அப்போது இவர் தான் கண்டுபிடிக்கணும் நம்மளுடைய ஒரு நாள் பொழுது எங்கெல்லாம் வேஸ்ட்டாக போகுது. இப்போ டிவி பார்க்குறேன்றது 1 மணி நேரம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 1 மணி நேரத்தை எப்படி குறைக்கிறது? டிவி பார்க்கவே வேணான்னு சொல்லலை, அதில் என்ன நியூஸ் பார்க்கணும், இவருக்கு தேவையானது பாருங்கள். மொபைல் நோண்டுறதுலேயும் 2 ஹவர் பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இன்ஸ்டாகிராம் போஸ்டே பார்த்துட்டு அடுத்தவங்க போடுறதே போட்டு பார்த்துட்டு இருக்காங்கன்னா இது தேவையா நமக்கு? ஒரு நாளுக்கு வந்து ஒரு 20 நிமிஷம் அதுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு கணக்கு வைக்கணும் அவரே. அதுக்கு மேலே இன்ஸ்டாகிராம் நான் பார்க்கக்கூடாது அப்படின்னு அவரே முடிவு பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கிறது இல்லை, இதில் எவ்வளோக்கு எவ்வளோ நேரம் அதுக்கு செலவு பண்ணணும்னு இவரே ஒரு கணக்கு போடலைன்னா இவர் டைம் வந்து ப்ரொடக்டிவிட்டி இருக்காது. புரியுதுங்களா? ஸோ இங்கே அவங்கவுங்க தான் செக் பண்ணணும், அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் அவங்க நேரம் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து மல்டிப்புள் கெட்ட பழக்கம் இருக்கும். ஏதோ ஒரு கெட்ட பழக்கத்தை விட்டுறதுக்கு ட்ரை பண்ணி அதை விட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஏன் ரிசல்ட் வரல, எனக்கு ஏன் ரிசல்ட் வரலன்னு ஃபீல் பண்ணிருப்பாங்க. இவர் ஒரு கெட்ட பழக்கத்தினால இந்த பிரச்சனை இல்லை, ஒரு மல்டிபிள் கெட்ட பழக்கம் இருக்குது. அப்போது எல்லா கெட்ட பழக்கத்தையும் ஒரே நாளையும் விட முடியாது. ஈஸியாக இருக்கதான் கடற்கடன்னு ஒன்று ஒன்றா விட்டுட்டு வரணும் ஸ்லோவாக. அப்போது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஜெயிக்க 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 இவங்க ப்ரொடக்டிவிட்டின்றது வந்து கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டே வரும். அது இவர் கண்கூடாவே பார்ப்பார். அப்போ காலப்போக்கில் என்ன ஆகிடும்னா இவருக்கு விரை மாற டைமெல்லாம் இவர் மிச்சமாகும். இவர் வந்து டைமை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ என்ன ஆகும்னா இதில் லட்சியங்களெல்லாம் அடைய முடியும். இப்போது நீங்கள் வேற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ரெசல்யூஷன் பிரேக் ஆகுது, இதுக்கு வேற ஒரு காரணம். இப்போ பாருங்களேன், நம்ம இந்த 2024 365 நாள் யூடியூப் வீடியோ போட்டிருக்கோம். நான் 8 வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன். ஆல்மோஸ்ட் எல்லா வருஷமும் நம்ம அதை சாதிச்சிருக்கோம். ஒரு வாட்டி அட்டாக் வந்தது, ஒரு 5 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அந்த நாள் அந்த டைமில் அது போடலை. ஒரு வாட்டி ஒரு வருஷம் ஒரு மாதம் வந்து ஒரு மாதம் வந்து கோர்ட்டு கேஸுன்னு ஒன்று இருந்தது, அதனால் போட முடியாமல் போச்சு. இப்படி இல்லை காரணங்களுக்காக தான் நம்ம யூடியூப்பில் வர முடியாமல் போச்சே தவிர அதர்வைஸ் நம்ம வந்து டெய்லி கன்சிஸ்டண்டாக தான் இருந்திருக்கோம். இதுக்கு என்ன காரணம், கன்சிஸ்டண்டாக இருந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிசிப்ளின். நான் ஆர்எஸ்எஸ்லேருந்து வரேன், அங்கே அப்படி தான் நமக்கு ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு இயற்கையாகவே வந்துச்சு. ஓகேங்களா? அப்போது நம்ம பொதுவாக ஹியூமன் பீயிங்ஸ் பொதுவாக எப்படி இருக்கோம்னு பாருங்களேன். நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்மளை இயக்கிறது வந்து அப்பா அம்மா தான். நமக்கு ஒருவேளை அண்ணன் அக்காலாம் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒரே கூட்டு குடும்பமாக இருக்கும், அதில் பெரியப்பா சித்தப்பாலாம் இருக்காங்க, இவங்க எல்லாரும் நம்மளை கைட் பண்ணுவாங்க. அதுதான் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு வந்தோம், அங்கே டீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க நம்மளை வழி நடத்துவாங்க. காலேஜுக்கு போயிட்டீங்கன்னா அங்கே ப்ரொஃபஸர்ஸ், லெக்சரர்ஸ் அவங்க வழி நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டாக சூப்பர்வைசர், மேனேஜர் ஒருத்தர். அப்படி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்மளை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு மென்டர் இருப்பார். ஓகே, ஒரு ஸ்டேஜில் நமக்கு என்ன தோணுன்னா, எனக்கு எல்லாம் தெரியும், நான் என்னையே பார்த்துக்க முடியும் அப்படின்னு நினைக்கும் போது, அதாவது நம்ம வந்து யாருக்கும் உத்தரவாதம் கிடையாது, நம்ம யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இந்த மாதிரி அடியெல்லாம் விழுது. அப்போ இந்த நேரத்தில் நம்மளை வந்து நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு ஒருத்தரை நம்மளே நாமினேட் பண்ணணும்.
ராஜயோகிகளுக்கு என்ன பிரச்சனை, அதை வந்து இறைவனாக வச்சுக்கிறோம். அவர் வந்து ஸ்ரீமத்துன்னு கொடுக்குறாரு, இந்த உயர்ந்த வழிகள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அவர் சொல்றதை நம்ம ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறோம். டெய்லி வந்து ஒரு சார்ட் வைக்கிறோம் அவருக்கு, இன்னைக்கு இதெல்லாம் பண்ணேன், இந்த தவறுகள் என்னால் நடந்துச்சு, அடுத்த வாட்டி வராமல் பார்த்துக்கிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்மளே ஒழுக்கப்படுத்திக்கிட்டே வரோம். சரியா? அப்போது வாழ்க்கையில் நமக்கு வந்து அப்படிதான் பழகி இருக்கோம். ஒரு மென்டராக இருக்க மாதிரி யாராவது நம்மளை வந்து கவனிச்சுக்கினே இருப்பாங்க, நம்மளை ரெகுலேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு வாலிபன் ஆனோடனே எனக்கு யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கும் போது நம்ம வந்து நேரத்தையும் நம்மளுடைய எல்லா இதையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நேரத்துலையும் நம்ம நம்மளை யார்கிட்ட ஒப்படைச்சா நமக்கு ஒரு ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு புரிதல். ஓகே, நான் வந்து அந்த வீடியோவில் கேட்ட அந்த ஒரு 3 பாயிண்ட் சொன்னேன். ஓகேவா? நியூ இயர் ரெசல்யூஷன் ஏன் பிரேக் ஆகுது அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் வந்து எல்லா விஷயத்தையும் ஒரே டைமில் பிளான் பண்ணுறதுனால தோத்துடுறோம். ரெண்டாவது வந்து சீக்கிரமாக டிமோட்டிவேட் ஆகிடுறோம். மூணாவது வந்து நமக்கு எக்கச்சக்கமான கெட்ட பழக்கங்கள் இருக்குது, எல்லாத்தையும் ஜெயிக்காமல் நமக்கு ரிசல்ட் வராது. சரியா? எனக்கு தெரிஞ்சது சொல்லிட்டேன். நீங்கள் உங்களுக்கும் சில காரணங்கள் தெரியும் ஏன் ரெசல்யூஷன் ஜெயிக்க மாட்டேங்குது, சபதம் எடுக்கிறோம் ஆனால் காப்பாற்ற மாட்டோம், ஏன் இப்படி நடக்குது, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பாயிண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.